கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
தேவன் தந்த நல்ல சிலாக்கியத்துக்காக சர்வ தேவனை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்து வந்த ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
நாம் வாசித்த சங்கீதம் 16 அதனுடைய 8வது வசனத்தை நாம் வாசிப்போம்.
கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்.
போதும். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். ஆமென். அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
பாருங்க, இது தாவீது தன்னுடைய அனுபவ ரீதியாய் எழுதுகிற ஒரு சங்கீதம். தன்னுடைய எல்லா காரியத்திலும் கர்த்தரை மாத்திரமே முன்பாக தாவீது வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதுபடினால்தான் அவருடைய எந்த சூழ்நிலையிலும் எல்லா காரியத்திலும் கர்த்தரை முன்பாக வைத்தபடினாலே அவனுடைய எல்லா காரியத்தையும் கர்த்தர் வாய்க்க செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென். ஒரு யுத்தத்துக்கு போனாலும் கர்த்தரை முன்பாக வைப்பார்.
ஆமென்.
தன்னுடைய குடும்ப விஷயமானாலும் கர்த்தரை முன்பாக வைப்பார். காடுகளிலே ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தாலும் கர்த்தரை முன்பாக வைப்பார். தன்னுடைய ஜனங்களை ஸ்தோத்திரம் நல்வழிப்படுத்துகிற விஷயமாகட்டும் கர்த்தரை முன்பாக வைப்பார். ஸ்தோத்திரம் ஆராதிக்கிற விஷயமாகட்டும், ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற விஷயமாகட்டும், ஸ்தோத்திரம் தனக்கு எதிராய் கடந்து வருகிற சூழ்ச்சிகளாகட்டும், பிரச்சனைகளாகட்டும், கஷ்டங்களாகட்டும், நெருக்கங்களாகட்டும், துன்பங்களாகட்டும், சத்துருக்கள் எதிராய் கடந்து வரும்போது என்ன காரியமாகட்டும், எல்லா இடங்களிலும் கர்த்தரை மாத்திரமே முன்பாக தாவீது வைத்தார். ஸ்தோத்திரம். அவனுக்கு வருகிற ஆபத்து அல்லது பிரச்சனை, சரீர ரீதியாக உள்ள பிரச்சனையாகட்டும், ஆத்ம ரீதியாக உள்ள பிரச்சனையாகட்டும், அவனுடைய பிரச்சனைகள், போராட்டங்கள், கஷ்டங்கள் ரீதியாக உள்ள பிரச்சனையாகட்டும், எல்லா இடத்திலும் கர்த்தரை முன்பாக வைத்தபடினாலே எல்லா காரியத்திலும் தாவீதுக்கு தேவன் அனுகூலமாகவே இருந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஒவ்வொரு மனுஷனும் என்ன செய்யறாங்க? சில நேரங்களிலே கர்த்தரை முன்பாக வைக்காமல் என்ன செய்யறாங்க? ஆண்டவராகிய கர்த்தரை வைக்க வேண்டிய இடத்திலே சில இடங்களிலே மனுஷரை வைக்கிறார்கள். ஹல்லேலூயா. சில ஸ்தாபனங்கள்ல பார்த்தா ஆண்டவரை வைக்க வேண்டிய இடத்துல கொண்டு போய் என்ன செய்வாங்க? ஸ்தாபன தலைவரை வைப்பாங்க. சில குடும்ப காரியங்கள் இருக்கும், அதுல சிலர் என்ன செய்வாங்க? தகப்பன் தாய என்ன செய்வாங்க? ஆண்டவர் வைக்க வேண்டிய இடத்துல தகப்பன் தாயை வைப்பாங்க. சில நபர்கள் என்ன செய்வாங்க? தங்களுடைய கூட பிறந்த அண்ணனை வைப்பாங்க. சிலர் என்ன செய்வாங்க? தங்களுடைய முதலாளி என்ன செய்வாங்க? ஆண்டவர் வைக்க வேண்டிய இடத்துல வைப்பாங்க. சிலர் என்ன செய்வாங்க? ஆண்டவர் வைக்க வேண்டிய இடத்துல விளையாட்டு, கிரிக்கெட்டோ ஃபுட்பாலோ ரன்னிங் ரேஸோ இது மாதிரி விளையாட்டை கொண்டு வைப்பாங்க. சிலர் செல்ல வைப்பாங்க, சிலர் பைக்கை வைப்பாங்க, சிலர் பணத்தை வைப்பாங்க, சிலர் என்ன செய்வாங்க? தங்களுக்கு உள்ளதான பதவிகளை வைப்பாங்க. இப்படி ஆண்டவரை வைக்க வேண்டிய இடத்திலே ஸ்தோத்திரம் பொருட்களையோ சில நபர்களையோ வைத்தால் அவருடைய வாழ்க்கையிலே அவர்கள் ஸ்தோத்திரம் அநேக தோல்விகளையும் அநேக இன்னல்களையும் அநேக நிந்தைகளையும் அவமானங்களையும் பிரச்சனைகளையும் மாத்திரமே சந்தித்திருக்கிறார்கள். ஆனா யாரெல்லாம் கர்த்தரை தங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையிலே எல்லா காரியத்தையும் கர்த்தர் அனுகூலமாக்கி தந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
அப்ப தாவீது பாருங்க, ஒரு ஸ்தோத்திரம் பெலிஸ்தியர் முன்பாக யுத்தத்திற்கு புறப்படுறாங்க. ஆமென். அமலேக்கியர் முன்பாக யுத்தத்திற்கு புறப்படுறாங்க. எங்கெங்கெல்லாம் யுத்தத்துக்கு புறப்படுகிறார்களோ அங்கே கர்த்தரை முன்பாக தாவீது வைக்கிறான், யுத்தத்திலே ஜெயம் பெறுகிறார்.
Amen.
ஒரு குடும்ப விஷயத்துல ஒரு ஸ்தோத்திர பிரச்சனை வருகிறது. அந்த குடும்ப விஷயத்திலே கர்த்தரை முன்வைத்தபடினால் அந்த பிரச்சனைக்கு ஆண்டவர் முடிவை கொடுக்கிறார். ஜனங்கள் மத்தியிலே பிரச்சனை வருது, கர்த்தரை முன்வைத்தபடியால் ஜனங்கள் மத்தியில் இருக்கிற பிரச்சனை மாறி போகிறது. சத்துருக்கள் தாவீதுக்கு எதிராக கடந்து வருகிறார்கள். கர்த்தரை முன்வைத்தபடியால் சத்துருக்கள் வந்த வழியாய் திரும்பி போகிறார்கள். ஆமென்.
Amen.
தாவீதை அழித்து போட கொன்று போட அநேகர் துரத்துகிறார்கள். தாவீது கர்த்தரை முன்வைத்ததுனால அவருடைய கையில தாவீது சிக்கிறது. அல்லேலூயா. இப்படி பார்த்து பார்த்து எல்லா சூழலிலும் கர்த்தரை தாவீது முன்வைத்ததுனால, எப்போதும் ஆண்டவரை முன்வைத்ததுனால தாவீதுக்கு எல்லா காரியங்களையும் அனுகூலமாய் தேவன் மாற்றி கொடுத்திருக்கிறார். ஆமென்.
Amen.
ஸ்தோத்திரம். பழைய ஏற்பாடுல இது மாதிரி நிறைய நபர்கள் இருக்காங்க. ஸ்தோத்திரம். கர்த்தரை முன்பாக வைத்தார்கள். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும் போது தேவனாகிய கர்த்தரை மாத்திரமே முன்வைத்து என்ன செஞ்சார்கள்? அவரா சுயமா ஒரு இடத்துல முடிவெடுக்கல. என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் உடனே ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கேட்டு கர்த்தரை முன்வைத்து இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு போனார். ஆமென்.
அல்லேலூயா. அப்ப இயேசு கிறிஸ்துவும் தன்னுடைய வாழ்க்கையில பாருங்க, பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்ற அல்லது இயேசு கிறிஸ்து மீது உள்ளதான அந்த தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்ற அல்லது ஸ்தோத்திரம் பிதாவாகிய தேவன் வைத்திருக்கிற திட்டங்கள், தீர்மானங்கள், வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேற்ற இயேசுவும் என்ன செஞ்சாரு? பிதாவாகிய தேவனை முன்வைத்தார், பரிசுத்த ஆவியானவரை முன்வைத்தார். ஆனபடியால் என்ன செஞ்சுங்க, இயேசு கிறிஸ்துவுக்கும் பிதாவாகிய தேவன் ஆவியானவர் கூடவே இருந்து எதை எதெல்லாம் செய்யணும், எங்க போகணும், என்ன பேசணும், எந்த இடத்துல அற்புதம் செய்யணும், எப்படி நடந்து கொள்ளணும், எல்லா காரியத்தையும் இயேசுவுக்கும் பிதாவாகிய தேவனும் பரிசுத்த ஆவியானவரும் செஞ்சாங்க. ஸ்தோத்திரம் சொல்லி கொடுத்தார்கள். கூடவே இருந்து நேர்த்தியாய் வழிநடத்தி இயேசு கிறிஸ்து மேல வச்சிருக்கிற அந்த வாக்குத்தத்தம் தீர்க்கதரிசனம் முழுமையாய் நிறைவேற ஸ்தோத்திரம் உதவி செஞ்சாங்க. அதற்கெல்லாம் காரணம் இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனையும் ஆவியானவரையும் எப்பொழுதும் முன்பாகவே வச்சிருந்தார். புதிய ஏற்பாட்டுல பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல், ஸ்தோத்திரம், அப்போஸ்தலனாகிய பேதுரு, அப்போஸ்தலனாகிய யோவான், அப்போஸ்தலனாகிய யாக்கோபு, எல்லா அப்போஸ்தலர்களும் எல்லா ஸ்தோத்திர ஊழியக்காரர்களும் கர்த்தரை முன்பாக வைத்தார்கள். ஒரு இடத்திலே ஊழியம் செய்ய போறாங்களா, ஒரு இடத்துல சபை ஸ்தோத்திரம் தொடங்க போறாங்களா, சுவிசேஷம் அறிவிக்க போறாங்களா, சில நபர்களுக்கு ஆலோசனை சொல்ல போறாங்களா? ஸ்தோத்திரம். பேதுரு கொர்நேலியு வீட்டில் ஆலோசனை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த இடத்துல கர்த்தரை முன்வைத்து அங்கே பிரசங்கம் பண்ணினார். தேவனாகிய கர்த்தரை முன்வைத்து பிரசங்கம் பண்ணினார். அந்த இடத்துல பரிசுத்தாவியான வல்லமையா இறங்கினார். எல்லாரும் பரிசுத்தாவியினால் நிரப்பப்பட்டார்கள். ஆமென்.
ஆமென்.
ஸ்தேவான் கர்த்தரை முன்வைத்து பிரசங்கம் பண்ணினார். அப்போஸ்தலனாகிய யோவான் கர்த்தரை முன்வைத்து என்ன செஞ்சார்? நிருபங்களை எழுதினார்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
அப்போஸ்தலனாகிய பவுல் கர்த்தரை முன்வைத்து ஒவ்வொரு இடங்களிலே, தெருக்களிலே, மேடைகளிலே, சபைகளிலே, பெரிய ஆலயத்திலே, பெரிய ஆலயத்திலே, சின்ன ஆலயத்திலே அவர் கர்த்தரை முன்வைத்து பிரசங்கம் பண்ணினார். எங்கெல்லாம் அப்போஸ்தலனாகிய பவுல் கர்த்தரை முன்வைத்து பிரசங்கித்தானோ, ஆலோசனை சொன்னானோ, அந்த இடங்களிலெல்லாம் அல்லேலூயா, அற்புதங்கள் நடந்தது.
அல்லேலூயா.
ஜனங்கள் விடுவிக்கப்பட்டார்கள், அநேகர் ரட்சிக்கப்பட்டார்கள், அற்புதங்களை பெற்றுக் கொண்டார்கள். கர்த்தரை அப்போஸ்தலனாகிய பவுல் முன்வைத்தபடினாலே பவுலுடைய வாழ்க்கையும் ஆசீர்வதிக்கப்பட்டது. பவுலோடு கூட சேர்ந்து வருகிற எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள்.
அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசுகிற காரியம், யார் கர்த்தரை முன்வைக்கிறார்களோ அவங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும்.
ஆமென்.
சிலர் கர்த்தரை வைக்க வேண்டிய இடத்துல படிப்பை கொண்டு வைப்பாங்க. படிப்பு தான் முக்கியம், படிப்பு தான் முக்கியம், படிப்பு தான் முக்கியம். சிலர் வேலை வச்சிருவாங்க, வேலை தான் முக்கியம், வேலை தான் முக்கியம். சிலர் பணம், பணம், பணம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தரை வைக்க வேண்டிய இடத்துல கர்த்தரை தான் வைக்கணும். சிலர் அம்மா வைப்பாங்க, சிலர் அப்பா வைப்பாங்க, சிலர் கூட பிறந்தவர்கள் வைப்பாங்க. ஏதோ பொருட்களையோ ஆட்களையோ நபர்களையோ வைத்தால் ஸ்தோத்திரம், நமக்கு எந்த ஒரு காரியம் சக்சஸ்ஃபுல்லா மாறாது. ஆனா கர்த்தரை முன்வைத்து, கர்த்தரை முன்வைத்து நீ படித்து பார், நல்ல ஞானத்தை அறிவி கொடுத்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண உதவி செய்வார். கர்த்தரை முன்வைத்து வாழ்க்கையை நடத்து, கர்த்தரை முன்வைத்து நீ வேலை செய்ய, அந்த வேலையில ஒரு திருப்தி உண்டாகும், சமாதானம் உண்டாகும். உழைச்சு சம்பாதிக்கிற பணம் எல்லாம் செலவழிச்சு மீறி எடுக்க ஆண்டவர் உதவி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
Hallelujah.
அப்ப கர்த்தரை முன்வைத்து நான் வேலை செய்யணும். கர்த்தரை முன்வைத்து நாம் ஆவிக்குரிய ஜீவியத்தை வழிநடத்தி கொண்டு போகணும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
Hallelujah. Amen.
கர்த்தரை முன்வைத்து நாம் பிரயாணப்பட வேண்டும். கர்த்தரை முன்வைத்து ஊழியம் செய்ய வேண்டும். ஊழியத்துல கூட நாம் சுயமா நினைச்ச கூடாது, தீர்மானிக்க கூடாது, சுயமா யோசிக்க கூடாது, சுயமா செயல்படக்கூடாது. கர்த்தரை முன்வைத்து, ஆண்டவரே, ஆவியானவரே, இது செய்யலாமா, இது செய்யக்கூடாதா, இந்த இடத்துக்கு போலாமா, போகக்கூடாதா, இந்த முடிவு எடுக்கலாமா, முடிவு எடுக்க கூடாதா என்று சொல்லி ஆலோசனை கேட்டு என்ன செய்யணும்? ஊழியத்தை நடத்த வேண்டும், குடும்பத்தை நடத்த வேண்டும், படிப்பை நடத்த வேண்டும், வேலையை செய்ய வேண்டும். அப்போ தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே என்ன சூழ்நிலை வந்தாலும், என்ன ஸ்தோத்திர நிகழ்வுகள் வந்தாலும், என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன கஷ்டம் வந்தாலும், என்ன துன்பம் வந்தாலும், என்ன சூழ்நிலை வந்தாலும் கர்த்தரை முன்பாக வைத்தபடினாலே அவருடைய வாழ்க்கையை அவனே சொல்லுகிறான் பாருங்க, கர்த்தரை எப்பொழுது எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஒருவன் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லணும்னு சொன்னா, கர்த்தரை முன்பாக வைத்திருக்கிறபடினாலே அவனை அசைக்க யாராலையும் முடியல. ஏன் சொன்னால் கர்த்தரே அவனுக்கு முன்பாக இருந்து எல்லா காரியத்திலும் உதவி செய்கிறவராயிருக்கிறார்.
ஆமென்.
அப்ப தாவீதுக்கு உதவி செய்தது போல ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவுக்கு உதவி செஞ்சது போல, அப்போஸ்தலனாகிய பேதுருவுக்கு தேவன் உதவி செஞ்சது போல, அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு ஆண்டவர் உதவி செஞ்சது போல, பரிசுத்தவான்கள் எல்லாருக்கும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், எல்லா பரிசுத்தவான்களுக்கும் கர்த்தர் உதவி செய்தது போல, முன்பாக இருந்து உதவி செய்தது போல, இன்னைக்கு நம்மளும் நம்முடைய வாழ்க்கையில எல்லா நிகழ்வுகளிலும் எல்லா நேரத்திலும் எல்லா சூழலிலும் கர்த்தரை முன்பாக வைப்போம். கர்த்தர் எல்லா காரியங்களையும் நமக்கு ஜெயமாய் வாய்க்க பண்ணுவார். ஒருபோதும் நான் அசைக்கப்படுவதில்லை.
ஆமென்.
ஆமென்.
தாவீது சொன்னது போல நம்மளும் சொல்லணும், அன்றே நான் ஒருபோது அசைக்கப்படுவதில்லை. காரணம், உம்மை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையிலே, என்னுடைய ஊழியத்துக்கு முன்பாக, என்னுடைய ஊழியத்திலே, என்னுடைய குடும்பத்திலே, என்னுடைய வேலையிலே, என்னுடைய படிப்பிலே உம்மை முன்பாக வைத்திருக்கிறேன்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
எல்லாரும் கர்த்தரை முன்பாக வைப்போம். சில காரியங்களை சாதிப்போம். கர்த்தருக்காய் நிற்போம். கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென். எல்லாரும் முழங்கால் படியிடுவோமா?